சட்டமேதை பாபா சாஹிப் அம்பேத்கரின் நினைவு நாளை ஒட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பிரதமர் NarendraModi உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். சட்டமேதை, பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதி, இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவர் என பன்முகங்களை கொண்டிருந்த பாபா சாஹிப் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி டெல்லியில் உள்ள தனது வீட்டில் அம்பேத்கர் மறைந்தார். அவரது மறைவு தினம் மகாபிரிநிர்வாண் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் NarendraModi, முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் சிலைக்கு அருகே மேடையில் அமர்ந்திருந்த புத்த துறவிகளிடம் அவர்கள் ஆசி பெற்றனர்.